வேடசந்தூர் அருகே கள்ளியடி குருநாதரின் 85வது குருபூஜை விழாவில் 3800 கிலோ அரிசியில் புளியோதரை பிரசாதம் தயார் செய்து 30,000 பேருக்கு பிரம்மாண்ட அன்னதானம் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே உள்ள புதுப்பட்டியில் கள்ளியடி குருநாதரின் 85வது குரு பூஜை விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி காலை பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து கள்ளியடி குருநாதருக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து 21 வகையான சிறப்பு அபிஷேகங்கள் செய்து தீபாராதனை காட்டப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இந்த விழாவை முன்னிட்டு 3800 கிலோ அரிசி, 40 டன் நல்லெண்ணெய், 360 கிலோ புளி உள்ளிட்ட பொருட்களால் புளியோதரை தயார் செய்யப்பட்டு ஒரு அறை முழுவதும் கொட்டி வைக்கப்பட்டது. அதன் பின்னர் மாலை 5 மணி அளவில் கோவில் வளாகம், ஊர் மந்தை மற்றும் சாலைகளில் அமர்ந்து பக்தர்கள் அன்னதானத்தில் கலந்து கொண்டனர். டாடா ஏசி வாகனங்களில் அண்டாக்களில் எடுத்து சென்று பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த பிரம்மாண்ட அன்னதான நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த சுமார் 30,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீமத் கள்ளியடி குருநாதர் பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்தனர்.